ஒரு அமைச்சர் பாடுறாரு சட்டமன்றத்தில் ஸ்டாலினை பாராட்டி. பாடுவது தவறில்லை, அதை கேட்கறதுக்கு அநேகமாக இரநூத்தி முப்பத்தி மூணு காதுகள் வந்து செவிடா போகும்னு நினைக்கிறேன். அவர் ஸ்டாலின் மட்டும் திறந்து வச்சுட்டு கேட்பாரு, மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு குரல் வளம் தாங்க முடியாம PTR பழனிவேல்ராஜனை திரும்பி பார்த்து முகத்தை மா திருப்பிக்கிட்டாரு. தலைவனை திருப்திப்படுத்துவதற்காக என்னவும் செய்பவர்கள். ஒருவேளை இங்கே தலைவனை திருப்திப்படுத்துறதுக்கு தான் அதிமுக அடிச்சாங்களோ தெரியல. டெல்லியில கூட பார்த்தீங்கன்னா இப்போ போனாரு நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அங்கே ஆடல் பாடல் குத்தாட்டம்லாம் நடந்தது பார்த்துருவீங்க. குத்தாட்டத்துக்கான காஸ்டியூம் எல்லாம் போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களே ஸ்டாலினுடைய டேஸ்ட் எவ்வளோ இருக்குங்கிறது தெரியும்.
ஆமா.
ஒருவேளை அந்த டேஸ்ட்டை தெரிஞ்சுதான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கூப்பிட்டு வந்து குத்தாட்டம் போட்டாங்களோ தெரியல. ஆகவே அந்த கட்சியே இப்படி ஒரு அரசியல் மரியாதைகள், அரசியல் டெக்கோரம்லாம் இல்லாமல் செயல்படுகின்ற கட்சி. அதிகமாக அடித்து கலாட்டா பண்ணவனுக்கு பெரிய பதவி.